அனைவருக்கும் 2024 தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த 2024 பொங்கல் திருநாளை நம்ம வீட்டில் எப்படி கொண்டாடணும், அது மட்டும் இல்லாம நம்ம ஊர்ல என்னென்ன மாதிரி விளையாட்டுகள்லாம் வச்சு எப்படிலாம் மக்கள் சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொங்கல் அன்னைக்கு முதல் நாள் நைட்டு ஒரு 12 மணி பக்கம் இருக்கும். தீபக்கு ஒரு சாக் பீஸால ஒரு அருமையான கோலம் வரைஞ்சிட்டு இருந்தான். இந்த கோலம் பூரா நான் தான் வரைஞ்சது அப்படின்னு சொல்றான். தர்ணிஸ் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் 2024ன்னு சொல்லி சாக் பீஸால எழுதிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா குடும்பத்தில் இருக்க நாங்க எல்லோருமே சேர்ந்து அந்த கோலத்துக்கு கலர் பொடிகளை தூவி நல்லபடியா ஒரு அருமையான கோலத்தை வரைஞ்சு முடிச்சோம். அப்படி இப்படின்னு அந்த கோலத்தை வரைஞ்சு முடிக்க மணி 1:30க்கு மேல ஆயிடுச்சு. காலையில ஒரு 5 மணிக்கெல்லாம் எல்லோருமே எந்திரிச்சு வெள்ளனாவே குளிச்சுட்டு என் ஒய்ஃபு பொங்கல் பானையை நல்லா கழுவி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிருந்தா. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துல பச்சரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு முறைக்கு இருமுறை நல்லா கழுவி எடுத்து ஒரு சல்லடையை வச்சு வடிகட்டி அந்த பொங்கல் பானை நிறைய அளவுக்கு அரிசி கழுவுன தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 100 மில்லி அளவு பாலையும் அதோட சேர்த்து அதை அப்படியே தூக்கி கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசல் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு அடுப்புல சரிசமமா அந்த பொங்கல் பானையை வச்சுட்டு சூடத்தை பொருத்தி சாமி கும்பிட்டு அடுப்பை பத்த வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சா. பொழுது கொஞ்சம் கொஞ்சமா விடிய ஆரம்பிச்சிச்சு. பொதுவா நம்ம ஊரை பொறுத்த அளவுக்கு வீட்டுக்கு வெளியே பொங்கல் வைக்கிற மாதிரி இருந்தா இந்த மாதிரி தென்னை ஓலைகளை வச்சு தான் பொங்கல் வைப்பாங்க. அதாவது விறகு இந்த மாதிரிலாம் வச்சு எரிக்கும் போது அது இடையில அமர வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம மக்கள் வந்து தென்னை ஓலைகளை பயன்படுத்தி கடைசி வரைக்கும் அடுப்பை அணைய விடாம பாத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி தென்னை ஓலைகளை பயன்படுத்தி பொங்கல் வைக்கிறாங்க. அதனால நம்ம ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்புல இருந்து தென்னை ஓலைகள்லாம் கொண்டு வந்து முதல் நாளே என் ஒய்ஃப் வச்சிருந்தா. ஒரு வழியா இப்ப பொங்கல் பொங்க ஆரம்பிக்குது. பொங்கல் பொங்கி வடிஞ்ச உடனே ஏற்கனவே நம்ம ஊற வச்சு வச்சிருக்க அரிசியை இதே போல ஒவ்வொரு கையா எடுத்து 3 முறை அந்த அடுப்பை பொங்கல் பானையோட சேர்த்து சுத்தி சுத்தி மீதம் இருந்த அரிசி எல்லாத்தையுமே அந்த பொங்கல் பானைக்குள்ள போட்டுட்டு கண்டினியூவா தீயரிச்சு விட்டு பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்க அந்த சமயத்துல தர்ணீசும் தீபக்கும் நம்ம வீட்டிலேயே விளைஞ்ச கரும்பை ஒன்னொன்னா வெட்டினாங்க. அதுக்கப்புறம் வெட்டின கரும்பை ஆளுக்கு ரெண்டா எடுத்துட்டு வந்து கேட்டு முன்னாடி வச்சுட்டு தர்ணீஸ் மண்டவளத்தை தட்ட ஆரம்பிச்சான். தர்ணிஸ் ஒரு வழியா மண்டவளம் எல்லாத்தையும் தட்டி முடிச்சிட்டான். அவன் தட்டி வச்ச மண்டவளத்தை அந்த பொங்கல்ல சேர்த்ததுக்கு அப்புறமா நான் கிச்சனுக்குள்ள போய் ஒரு பாத்திரத்துல தேவையான அளவு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு முந்திரி பருப்பு, ஒரு 4-5 ஏலக்காய், தேவையான அளவு கிஸ்மிஸ் பழம் எல்லாம் சேர்த்து லைட்டா பிரவுன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்து அதை அப்படியே கொண்டு வந்து அந்த பொங்கலோட சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு வழியா பொங்கலையும் வச்சு முடிச்சாச்சு. நம்ம வீடு இருக்கிறது வடக்கு பார்த்த வாசல். அதனால என் ஒய்ஃபு பொங்கல் வச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பொங்கல் பானையை நம்ம வாசலுக்கு கிழக்கு பக்கமா கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறமா அந்த பொங்கல் பானை ஓரமா ஒரு பெரிய தலைவாழை இலையை விரிச்சு வச்சு ஒரு படி நிறைய அரிசி வச்சு அதுல வரமிளகாயும் வெத்தலையும் குத்தி வச்சிருக்க ஒரு குச்சியை ஊண்டி வச்சு, அப்புறம் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, பக்கத்துல மஞ்சள் பொடியால பிள்ளையார் பிடிச்சி வச்சு, அதுல கொஞ்சமா குங்குமம் வச்சு அருகம்புள்ளியும் சொருகி வச்சு, பக்கத்துல திருநீர், மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு சூடம்பத்தி பொருத்தி நம்ம வாழ்க்கைக்கு மூல ஆதாரமான அந்த சூரிய பகவானை எல்லாரையும் வேண்ட சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் கும்பிட்டேன். அதுக்கப்புறமா தர்ணீஸு, அடுத்து தீபக்கு, அடுத்து என்னோட ஒய்ஃபு, அதுக்கப்புறமா என் பொண்ணு. எல்லோரும் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்துல செம்புல இருந்த தண்ணியை தீபக்கையும் தர்ணிஷையும் கொண்டு போய் போர்டிகோக்கு மேல இருக்கக்கூடிய ஓட்டு மேல ஊத்தி விட சொன்னேன். நான் சொன்னது மாதிரியே தர்ணிஷும் தீபக்கும் போர்டிகோக்கு மேல இருந்த ஓட்டு மேல அந்த தண்ணியை ஊத்தி விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டுல வச்ச மணப்பொங்கலை எல்லோரும் குடும்பத்தோட ஒன்னா உட்காந்து சந்தோஷமா பொங்கல் சாப்பிட்டு இந்த வருஷம் மணப்பொங்கலை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடினோம். அன்னைக்கு எல்லா வீட்லயும் மணப்பொங்கல் வச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊர் தெய்வமான ஸ்ரீ காளியம்மன் கோவில் முன்னாடி இருக்கக்கூடிய கோவில் வாசல்ல பெண்களுக்கான கோலம் வரையும் போட்டி நடந்துச்சு. அதுல எக்கச்சக்கமான பெண்கள் கலந்துகிட்டு விதவிதமான புது புது டிசைன்ல கலர் கோல பொடிகளை வச்சோம், தானியங்களை வச்சோம், காய்கறிகளை வச்சோம், எக்கச்சக்கமான கோலங்கள் அழகழகா வரைஞ்சிருந்தாங்க. அருமையா கோலம் போட்டிருக்காங்க. இந்த கோலம் பாருங்க, கலர்ஃபுல்லா இருக்குல்ல. இந்த கோலம் பப்பாளி காயை சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி அதுல கலர் பொடியை மிக்ஸ் பண்ணி எவ்வளவு அருமையா இந்த கோலத்தை வரைஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல. அதுல யாரையுமே குறை சொல்ல முடியாது. அவங்க அவங்க சக்திக்கு தகுந்து அருமையா கோலம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆத்தூர் ஒன்றிய மேற்கு செயலாளர் அவர்கள் சார்பாக 2000 மதிப்புள்ள குத்துவிளக்கு ஒன்றும் 1000 மதிப்புள்ள குத்துவிளக்கு ஒன்றும்.
பொதுவா நம்ம ஊரை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த காளியம்மன் கோயில் திருவிழாவை தான் இருக்கிற சொந்தம் பந்தம் எல்லாம் ஒண்ணு கூடி பெரிய கூட்டமா காட்சியளிக்கும். அதே போல கூடியிருக்க கூட்டத்தை எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு குட்டி கோயில் திருவிழா கொண்டாடுற ஃபீலிங் இருந்துச்சு. அந்த கோல போட்டியில கலந்துகிட்ட எல்லாரோட முகத்திலையும் அந்த ஃபீலிங்கை பார்க்க முடிஞ்சுச்சு. பாருங்க, ஒவ்வொரு கோலமும் என்ன நேர்த்தியா எவ்வளவு அழகா ஷேப்பா கரெக்டா போட்டிருக்காங்கன்னு பாருங்க. பாருங்க, இந்த கோலம் எவ்வளவு கலர்ஃபுல்லா சிறுதானியங்கள், பயிறு வகைகள், காய்கறிகள் இது எல்லாத்தையும் போட்டு கலர் மிக்ஸ் பண்ணி எவ்வளவு அருமையா கோலம் போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த கோல போட்டியில கலந்துகிட்ட எல்லா கோலங்கள்லயும் இந்த கோலத்துக்கு தான் முதல் பரிசு கிடைச்சிச்சு. உண்மையிலேயே பார்க்க பார்க்க ஆசையா இருக்குல்லங்க. ஒவ்வொரு கோலத்தையும் ஒருத்தர் கோலம் வரைய இன்னொருத்தர் கலர் கொடுக்கன்னு சொல்லி 2-3 பெண்கள் சேர்ந்து தாங்க இந்த கோலங்களை வரைய ஆரம்பிச்சாங்க. ஒரு பெண் அந்த பக்கமா திரும்பி பொங்கல் வைக்கிற மாதிரியும், அதோட முன்பக்கம் 2 கரும்பு சவளம் இருக்க மாதிரியும், அது மட்டும் இல்லாம அதை சுத்தி போட்டிருக்க அந்த ரவுண்டை பாருங்க எவ்வளவு நேர்த்தியா இருக்கு. நம்ம ஊர்ல இவ்வளவு பெரிய திறமைசாலிகள் இருக்காங்கன்னு எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இப்ப இந்த பொண்ணு வரைஞ்சிட்டு இருக்க கோலத்தை பாருங்க, ஏதோ அச்சுக்கட்டையை யூஸ் பண்ணி வரைகிற மாதிரி இருக்குல்ல, ஆனா இது உண்மையிலே கையாலேயே வரைஞ்ச கோலங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
இந்த தை திருநாளாம் பொங்கல் திருநாள் தமிழர்களின்
இந்த கோலம் ரொம்பவே வித்தியாசமா மல்லி, சீரகம், சோம்பு, கடுகு, உளுந்து இந்த மாதிரி மசாலா ஐட்டத்தையும் சேர்த்து எவ்வளவு அருமையா வரைஞ்சிருக்காங்க பாருங்க. கோலத்தை வரைஞ்சு முடிச்சுட்டு ஒரு சில பெண்கள் ஃபைனலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
போட்டுட்டு மீதி எல்லாம் வெளியே வாங்க.
அழிச்சு விட்டாத சண்டை வந்துடும், எங்களால முடியாது.
இந்த விழாவை பொறுப்பாக எடுத்து நடத்துகிறவர் அந்த மைக்கில் பேசிகிட்டு இருக்கார்ல, அவர் தான். அவர் என்னோட அக்கா பையன், நம்ம மாப்பிள்ளை. கவர்மெண்ட் ஸ்கூலில் பிடி வாத்தியாராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாமா இருக்கிற கோலத்தில் எது நல்ல கோலம்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்மளையும் கூப்பிட்டாரு. இப்போ நானும் மாப்பிள்ளையும் சேர்ந்து எல்லா கோலத்தையும் ஒன்று ஒன்றா பார்வையிட்டோம். உண்மையிலே இந்த கோலத்தை வரைஞ்ச எல்லாருமே நம்ம ஊருக்காரங்க, நம்ம சொந்த பந்தம். அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க திறமைக்கு தகுந்த மாதிரி உண்மையிலே ரொம்ப சிரமப்பட்டு அருமையாக வரைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு கோலத்தையும் இவங்க வரைஞ்சதை பார்த்தா யாரை செலக்ட் பண்ணுறதுன்னு உண்மையிலே தெரியல. இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு நல்ல கோலமாக செலக்ட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கிறது நம்மளோட பொறுப்பு. உண்மையிலே இதை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு வழியா கஷ்டப்பட்டு எல்லா கோலத்திலையும் இருக்கக்கூடிய பெஸ்ட் கோலம் எதுன்னு ஒரு 7-8 கோலத்தை நாங்கள் செலக்ட் பண்ணி இத்தனை கோலங்களுக்கு இடையில எதுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கறது, செகண்ட் பிரைஸ் கொடுக்கறதுன்னு உண்மையிலே ரொம்ப குழப்பமாயிருச்சு. ஒரு வழியா அப்படி இப்படின்னு கோல போட்டியெல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்ச பிறகு பாருங்க, ஆண்களுக்கான தண்ணீர் நிரப்பும் போட்டி. அதாவது ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சிருவாங்க. அதை அள்ளி கொண்டு போய் அங்கே முன்னாடி ஒரு பாட்டில் இருக்கும், கண்ணாடி பாட்டில், அதை நிரப்பணும். இதை அவங்கவுங்க கையால் எந்த அளவுக்கு வேகமாக கொண்டு போய் நிரப்புறாங்கன்றதான் போட்டி. அதே போல் பெண்களுக்கும் தண்ணீர் நிரப்பும் போட்டி நடந்துச்சு. பாருங்க, ஒவ்வொருத்தரும் எவ்வளோ வேகமாக தண்ணீரை கையில் அள்ளி கொண்டு போய் நிரப்பிட்டு இருக்காங்கன்னு. அப்புறம் பசங்களுக்கான பைக் ரேஸ் போட்டி, அதாவது ஸ்லோ பைக் ரேஸ் அப்படின்னு சொல்லி பைக்லேயே ஸ்லோவாக போகக்கூடிய மாதிரி ஒரு போட்டி வச்சிருந்தாங்க. அதில் யார் ஸ்லோவாக வராங்களோ அதையும் செலக்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே போல் பெண்களுக்கான ஸ்லோ பைக் ரேஸ் நடந்துச்சு. உண்மையிலே பெண்கள் வந்து கலந்துக்கிட்டதே பெரிய விஷயம். கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் நல்லாவே ரொம்ப ஆர்வமாக அந்த பைக்கை ஓட்டினாங்க. ஃபர்ஸ்ட் பெண்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் ஆர்வமாக கலந்துக்கிறது பெரிய விஷயம். முன்னாடியெல்லாம் பெண்கள் வந்து வேடிக்கை பார்க்கறதோட சரி, எதுலையும் கலந்துக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க கலந்துக்கிறது உண்மையிலே பெண்கள் முன்னேற்றத்துக்கான ஒரு அடையாளமாக தெரிஞ்சுச்சு. அந்த கோலம் வரைஞ்ச முதல் நாள் நைட்டு பசங்க, பிள்ளைங்க, சிறுவர்கள், சிறுமிகள் இந்த மாதிரி எல்லோருமே மனசு விட்டு சந்தோஷமா எந்த அளவுக்கு ஜாலியாக ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. குறிப்பா இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் நல்லாவே ஸ்டெப்பு போடுறாங்க ஒவ்வொரு பாட்டுக்கும். அந்த குழந்தைங்க ஆடுற டான்ஸை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு அருமையாக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, அந்த குழந்தைங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி ஆடிட்டு இருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லாம அந்த நைட்டு டைம்ல பாருங்க, பெண்கள் கூட்டம் எவ்வளவு இருக்குன்னு. அந்த அளவுக்கு அவங்க மனசு விட்டு எல்லோருமே கிட்டத்தட்ட ஒரு குட்டி சாமி கும்பிட போல ரொம்பவே என்ஜாய் பண்ணி மக்கள்லாம் கூட்டம் பண்ணு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் பசங்களுக்கான வாலிபால் போட்டி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேல நடந்துச்சு. அதுல தீபக்கும் கலந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டேன். அப்புறம் பசங்களுக்கான ஓட்டப்பந்தயம், அதாவது ரன்னிங் ரேஸு, கிட்டத்தட்ட ஒரு 150 மீட்டருக்கு மேல இருக்கும். நல்லபடியா ஓடுனாங்க. ஒரு பக்கம் பார்க்கவே பயமா இருந்துச்சு. ஏன்னா ரோடு வந்து ரொம்ப அந்த அளவுக்கு கிளியரா இல்லை, கல்லு முள்ளுமா இருந்துச்சு. அதுல அந்த அளவுக்கு பசங்க ஓடி வந்தது உண்மையிலேயே பெருமையா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சிறப்பா ஓடி வந்தாங்க பசங்க. அப்புறமா பசங்களுக்காக கபடி போட்டியும் நடந்துச்சு.
மட்டும்
பாயிண்ட் தான் ஜெயிக்க முடியும். கவனம் தான் தெரியும்.
பொதுவாக எல்லா ஊர்கள்லையும் மாடு வச்சிருக்கவங்க மட்டும்தான் மாட்டு பொங்கல் கொண்டாடுவாங்க. மாடு இல்லாதவங்க முதல் நாளே மணப்பொங்கல் கொண்டாடிடுவாங்க. அடுத்த நாள் சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு மேலே மாட்டு பொங்கல் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஆடு மாடு வச்சிருக்கவங்க எல்லாமே அந்த ஆடு மாடு எல்லாத்தையும் நல்லா குளிக்க வச்சு கலர் பொட்டுகள் எல்லாம் உடம்புல வச்சு விட்டு அதுக்கப்புறமா சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு மேலே பொங்கல் வச்சு மாட்டு பொங்கல் கொண்டாடுவாங்க. இப்போ நம்ம மணப்பொங்கல் எப்படி கொண்டாடணுமோ கிட்டத்தட்ட சேம் சேம் அதே மாதிரி பொங்கல் எல்லாம் வச்சு சாமியை கும்பிட்டு மணப்பொங்கல் அன்னைக்கு நம்ம சூரிய பகவானை வழிபட்ட மாதிரி மாட்டு பொங்கல் அன்னைக்கு நமக்கு தாய் போல பால் கொடுக்கக்கூடிய மாடுகளுக்கு, அது மட்டும் இல்லாமல் உழவர்களுக்கு தோல் கொடுத்து உதவக்கூடிய அந்த காளை மாடுகள் எல்லாத்தையும் சேர்த்து மாடுகளுக்கு ஒரு நன்றி செலுத்துற விதமாக வைக்கக்கூடியதுதான் இந்த மாட்டு பொங்கல். அதே மாதிரி அன்னைக்கு சாயந்தரம் எல்லா வீட்லையும் இதே மாதிரி பொங்கல் வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சாங்க. மணப்பொங்கல் வைக்கிற மாதிரியே ஒரு வாழை இலையில பொங்கல் வச்சு வாழைப்பழம், தேங்காய், சூடம், பத்தி, சாம்பிராணி, விளக்கு எல்லாம் பொருத்தி வச்சு சாமியை வழிபட்டு அந்த மாடுகள் எல்லாத்துக்கும் எச்சி தண்ணி தெளிக்கிறது அப்படின்னு நம்ம ஏரியாவில் சொல்லுவாங்க. அதே போல இருக்கிற மாடுகள் எல்லாத்துக்கும் எச்சி தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சு சாமி கும்பிட்ட பொங்கல், வாழைப்பழம் எல்லாத்தையும் அந்த மாட்டுக்கு ஊட்டி விட்டு அதுக்கப்புறமா மீதம் இருக்கக்கூடிய பொங்கலை வீட்டில் இருக்கவங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் கொடுத்து சந்தோஷமா கொண்டாடுவாங்க. நான் சின்ன வயசா இருக்கும் போதெல்லாம் இதுக்குன்னு ஒரே ஒரு ஆள் பொறுப்பு எடுத்துக்கிட்டு ஒரு 4-5 பேர் வந்து எல்லா வீட்டுக்கும் இதே போல சாமி கும்பிடுவாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் பார்க்க முடியல. அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க அந்த மாடை வச்சு பூஜை பண்ணி கொண்டாடிக்கிறாங்க. ஊர் இப்போ கொஞ்சம் பெருசானதுனால தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு உரி அடிக்கும் போட்டி நடந்துச்சு. இதுல ஆண்களுக்காக தனியாகவும் பெண்களுக்காக தனியாகவும் உரி அடிக்கும் போட்டி நடந்துச்சு. பொதுவாகவே எல்லா கிராமங்கள்லயும் பொங்கல் திருநாள்னா உரி அடிக்கும் போட்டி கண்டிப்பா நடக்கும். அது நம்ம ஊர்லயும் நான் சின்ன வயசுல இருந்து நடந்துட்டு இருக்கு. பாருங்க எவ்வளவு பிரமாதமா கண்ணை கட்டி விட்டு வந்து அதை அடிக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு திறமையான விளையாட்டுங்க. உரி அடிச்சு உடைச்சதுக்கு அப்புறமா அதுல இருக்கக்கூடிய சில்லறை காசுகள்லாம் போட்டிருப்பாங்க. அந்த சில்லறைகள்லாம் பசங்க பறக்குறாங்க. ஓகே, அந்த உரி அடிக்கும் போட்டி நடந்ததுக்கு அப்புறமா அன்னைக்கு நைட்டு பெண்களுக்கான கயிறு இழுக்கும் போட்டி, ஆண்களுக்கான கயிறு இழுக்கும் போட்டின்னு நடந்துச்சு. அதுல கணக்கு இல்லாம இந்த பக்கம் எத்தனை பேர் இந்த பக்கம் எத்தனை பேர்னு தெரியாம ஒரு பக்கமா இழுத்து எப்படியோ ஒரு வழியா கயிறு இழுக்கும் போட்டி ஜாலியா நடந்து முடிஞ்சுச்சு. அடுத்த நாள் காலையில மாடு வச்சிருக்க எல்லோருமே அவங்கவுங்க வீட்டுல இருந்து மாடு ஆடு எல்லாத்தையும் கோயில் முன்னாடி இருக்கக்கூடிய வாசல்ல கூப்பிட்டு வந்து நிப்பாட்டுவாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த மாடுகளை நல்லா குளிக்க வச்சு கலர் போட்டு வச்சு மாட்டோட கொம்பெல்லாம் சீவி நல்லா பெயிண்ட் அடிச்சு, குறிப்பா அந்த காளை மாடுகளுக்கெல்லாம் நல்லா கொம்பை சீவி விட்டு பெயிண்ட் அடிச்சு கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. கிட்டத்தட்ட ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்கவுங்க மாடுகளை கூப்பிட்டு வந்து அந்த கோயில் வாசல் முன்னாடி நிப்பாட்டிடுவாங்க. பாருங்க, இந்த காளை மாடுகள் எல்லாமே ஜல்லிக்கட்டுக்கு தயாரா இருக்கு. பாருங்க கொம்பெல்லாம் எவ்வளவு ஷார்ப்பா சீவி பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எல்லா காளைகளும் ஜல்லிக்கட்டுக்கு தயாரா இருக்கக்கூடிய காளைகள். அவங்கவுங்க வீட்டுல இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாத்தையும் அந்த கோயில் வாசல் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தின பின்னாடி நம்ம ஊர் கோவில் பூசாரி அப்புறமா ஊர் முதன்மைக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம ஊர்ல அமைஞ்சிருக்க அந்த காளியம்மனுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய பெத்தனசாமிக்கும் தேங்காய் வாழைப்பழம் வச்சு சூடம் பத்தி எல்லாம் பொருத்தி சாமி கும்பிட்டு வழிபட்ட பின்னாடி அந்த திருநீர் எடுத்து எல்லா மாட்டுக்கும் பூசி விடுவாங்க.
மாடுகளை கூட்டு வந்தவங்களும் அந்த திருநீரை வாங்கி பூசிக்குவாங்க. சாமி கும்பிட்டு எல்லோருமே திருநீர் வாங்கி பூசினதுக்கு அப்புறமா பாருங்க, கோயில் வாசல் முன்னாடி வாழைப்பழம் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த வாழைப்பழம் எல்லாத்தையும் அள்ளி வீச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒவ்வொரு கூடைக்கட்டையும் ஒவ்வொருத்தரும் நின்று அவங்கவுங்க கைக்கு சிக்கினதை எடுத்து வீசுவாங்க. அதை தூரத்துல கூட்டமா நிற்கக்கூடிய மக்கள் ஒன்னொன்னு எடுத்து அதை பிரசாதமா நினைச்சு சாப்பிடுவாங்க. பாருங்க, இங்க இருந்து வாழைப்பழத்தை அள்ளி அள்ளி வீசுறாங்க. ஒவ்வொருத்தரும் கேட்ச் பண்ணி பிடிக்கிறாங்க பாருங்க. அந்த தூக்கி போடக்கூடிய வாழைப்பழத்தை கேட்ச் பண்ணி கீழே விழுந்து மேல விழுந்து பிடிக்கிறதுல ஒரு பயங்கரமான சந்தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லாம அது நசுங்கி போனாலும் பரவாயில்ல, அது ஒரு பிரசாதமா நினைச்சு நம்ம மக்கள் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வருவாங்க. இந்த வாழைப்பழம் எல்லாம் அள்ளி வீசினதுக்கு அப்புறமா மாடு கொண்டு வந்தவங்க எல்லாமே அவங்கவுங்க வீட்டுக்கு கோயிலை சுத்தி அவங்க வீட்டுக்கு போகும்போது கோயிலை ஒரு முறை நல்லா சுத்திட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான். இன்னைக்கு மாட்டு பொங்கலும் இதோட நல்லபடியா முடிஞ்சிருச்சு. பாருங்க, நம்ம ஊர்ல ஒரு காளை மாடை அவுத்து விட்டு அதை பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க பசங்கன்னு. இவங்க முயற்சியை உண்மையிலே பாராட்டணுங்க. இவங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஆனா அந்த அளவுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த மாடும் பாருங்க எவ்வளவு ஷார்ப்பா எவ்வளவு கவனமா அங்கிட்டு இங்கிட்டு துள்ளி குதிக்குதுன்னு. அந்த காளை மாடை அடக்கிறதுக்கு நம்ம பசங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி பாக்குறாங்கன்னு பாருங்க. ஒரு வழியா அந்த மாடு ஜெயிச்சிருச்சு, ஓடிருச்சு. அந்த மாட்டை யாரும் அடக்க முடியல. அப்புறம் அன்னைக்கு நைட்டு பெண்களுக்கான செங்கல் தூக்கும் போட்டி நடக்குது. இந்த ரெண்டு கையிலையும் அவங்களோட நுனி கையை இப்படி லூஸ் பண்ணி ஒவ்வொரு கையிலையும் ஒரு செங்கல் கொடுத்துருவாங்க. எவ்வளவு நேரம் அவங்களால வெயிட் பண்ண முடியுது அப்படின்னு பார்ப்பாங்க. கடைசி வரைக்கும் யார் பிடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அதே போல பசங்களுக்கும் அதே மாதிரி செங்கல் தூக்கும் போட்டி நடந்துச்சு. சிறு வயசு பொண்ணுகளுக்கும் இதே மாதிரி செங்கல் தூக்கக்கூடிய போட்டி நடந்துச்சு அன்னைக்கு நைட்டு. உண்மையிலே இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது மனசு விட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு மேல இந்த 3 நாள் நடந்த போட்டிகளுக்கு உண்டான பரிசுகள் வழங்கும் விழா நடந்துச்சு. ஒவ்வொருத்தரும் வின் பண்ணவங்க அவங்கவுங்க பரிசுகளை வாங்கிக்கிட்டு போனாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த பரிசுகளை வாங்கும்போது சின்ன பொருளா இருந்தாலும் அவங்களோட முகத்துல அவ்வளவு பெரிய வேர்ல்டு கப் வாங்கக்கூடிய சந்தோஷம் இருந்துச்சு. பொதுவா மக்களுக்கு எவ்வளவு சோகங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குங்க. ஓகே, ஒரு வழியா இந்த போட்டிகளில் கலந்துக்கிட்டு எல்லோருக்கும் பரிசு கிடைச்சிச்சு. ஜெயிக்காதவங்களுக்கு கடைசியா ஆறுதல் பரிசும் கொடுத்தாங்க. அந்த விதத்துல உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி இப்படின்னு அன்னைக்கு நைட்டு எல்லாத்துக்கும் பரிசு கொடுத்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 10-11 மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2024 இந்த வருஷம் மணப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் இந்த 3 நாளும் நம்ம ஊர்ல நிறைய போட்டிகள் வச்சு எல்லா மக்களும் உண்மையிலே ரொம்பவே மனசு விட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் 2024 பொங்கலை நம்ம ஊர்ல மக்களோட சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா சிறப்பாக கொண்டாடி முடிச்சாச்சு. இதே போல உங்க ஊர்லயும் எந்த அளவுக்கு நீங்க பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடுனீங்க, என்னென்ன மாதிரி போட்டிகள்லாம் வச்சீங்க, அது எந்த அளவுக்கு சிறப்பாக நடந்துச்சுன்றதை விருப்பப்பட்ட தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல வேற ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.